Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலை இன்றைக்கி வந்து நிறைய சப்ஸ்கிரைபரு, நிறைய நம்ம பழைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் புதிய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும் எல்லாருமே கேட்ட ஒரே வீடியோ வந்து அம்மா குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி போடுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கிறீங்க. அப்புறம் நிறைய அக்கா உங்களுடைய குழம்பு தூள் நல்லா இருக்குது, எனக்கு கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணுவீங்களான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப வேணும். சீக்கிரம் நம்மளே சீக்கிரம் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் கொண்டு போங்க. அதனால நம்ம இந்த மசாலா ஐட்டம்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணலான் இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுடைய அட்ரஸ் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் கண்டிப்பாக அனுப்பிவிடுவேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்மகிட்ட ஆர்டர் பண்ணலாம். இப்போ அந்த குழம்பு ரெசிபி தான் நம்ம குழம்பு தூள் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து குழம்பு தூள் அரைக்கலாம். மிளகாய் சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு மிளகாய் தூள். இதுக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து சாம்பாருக்கு, புளிக்குழம்பு, வத்த குழம்பு, நம்ம எல்லா குழம்புக்கும், முட்டை குழம்புக்கு முத கொண்டு கறி குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே இந்த ஒரே குழம்பு தூள் போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கரம் மசாலா தூளும் நான் அரைச்சி காட்டுவேன். இப்போ வந்து நம்ம குழம்பு தூள் அரைச்சி காட்ட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் அதுக்கு என்னென்ன அளவுகள் மெஷர்மெண்ட்டோட சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நிறைய சொல்லியிருக்கீங்க, அக்கா நீங்கள் போன வீடியோவில் போட்டவங்க வந்து நான் பார்த்து நான் அரைச்சேங்க்கா, குழம்பு சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம போடுறது வந்து நம்ம புது சப்ஸ்கிரைபர்களுக்காக, அவங்களுக்கு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா மறுபடியும் எங்களுக்கும் போடுங்கன்னு. அதனால தான் இன்றைக்கி போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கி அளவுகளோட சொல்கிறேன். நம்ம குழம்பு தூளுக்கு நான் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ என்னென்ன நம்ம பண்ண போகிறோன்னா, கரெக்டாக மல்லி பாருங்கள், சூப்பரான மல்லி. மல்லி 1 கிலோ, சூப்பர் மல்லி. இது வந்து இந்த மாதிரி மல்லி எடுத்துக்கிறோன்னா மல்லி 1 கிலோ, மிளகாய் 1 கிலோ. இந்த மெஷர் கரெக்டாக இருக்கணும். 1 கிலோ மல்லினா 1 கிலோ மிளகா. இப்போ தான் சூப்பராக இருக்கும். அப்போ தான் மசாலா நான் 2 நாள் நல்லா காய வச்சுட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு மிளகாய் வந்து நம்ம எந்த அளவுக்கு காய வைக்கிறோமோ மிளகா மல்லியை அந்த அளவுக்கு வந்து நம்ம வருஷ கணக்கில் அந்த மிளகாய் வந்து நம்ம வைக்க போகிறோம். இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வருஷத்துக்கு அரைச்சி வைப்பாங்க, ஒரு வருஷம் 6 மாதத்துக்கு அரைச்சி வைப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சி வைக்கிறப்ப மிளகாய் வந்து நல்லா காய வச்சிடணும். மிளகாய் மல்லியை நல்லா காய வச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து மறுநாள் காய வைக்கணும். நம்ம வறுத்துட்டு அப்புறம் காய வைக்கணும். இப்போ வாங்க நம்ம ஒவ்வொன்றா நம்ம காய வச்சிடலாம். இப்போ ரெண்டுமே நான் வந்து ஒரு ஒரு கிலோ சொல்லிட்டேன். மல்லியும் மிளகாவும் ஒரு ஒரு கிலோ சொல்லியிருக்கிறேன். அதே அளவில் வந்து துவரம் பருப்பு 100 கிராமு, இது கடலைப்பருப்பு 100 கிராமு, ஜீரகம் 100 கிராமு, சோம்பு 100 கிராம், இங்கே வந்து கடுகு 100 கிராம் போடணும். நான் 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகு 100 கிராம் எடுத்துக்கலாம். வெந்தயம் 100 கிராம், மிளகு 100 கிராம், விரலி மஞ்சள் வந்து 50 கிராம், பெருங்காயம், இங்கே கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம குழம்பு தூளுக்கு. இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ அடுப்பு கடாய் வச்சாச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து கனமான சட்டி எடுத்துக்கிறோன்னா இந்த மாதிரி கனமான வெயிட்டான சட்டியில் தான் நம்ம வறுக்க போகிறோம். நம்ம மொதல் வந்து வர கொத்தமல்லி மல்லியை வறுத்துக்கலாம். மல்லியை வறுத்துட்டு மிளகாயை வறுத்துட்டு வெயிலில் காய வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா வறுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வரமல்லி வறுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம்னா ரெண்டு பேஜை வறுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பேஜை வறுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. சும்மா அப்படியே அந்த கலர் மாறுறத வரைக்கும் இந்த அப்படியே ரெண்டு அந்த கை பொறுக்கிற சூடு வரைக்கும் தான் நம்ம வரமல்லியும் வறுக்கணும். ரொம்ப வறுத்துடக்கூடாது. சிம்மில் வச்சே வருங்க, ஆனில் வைக்கக்கூடாது. மசாலா வந்து மெயினாக வந்து நம்ம மசாலா வறுக்கும்போது கறியிடக்கூடாது. மேக்ஸிமம் அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் மசாலா வறுக்கிறப்ப எந்த பொருளுமே கறியிடக்கூடாது. கறியிடாமல் நம்ம சிம்மில் வச்சே லைட்டாக நம்ம ஒரு கை பொறுக்கிற சூடு, இப்படி கை பொறுக்கிற சூடு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால் நீங்கள் பார்த்து மசாலா வந்து பார்த்து பக்குவமாக வறுத்து வச்சோம்னா நம்ம அந்த மசாலா கலரும் சூப்பராக இருக்கும். அந்த குழம்பு வந்து அழகாக மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கருகிருச்சுனோமா குழம்பும் டேஸ்ட் வராது, அந்த மசாலா கலரும் வராது. அதனால் பார்த்து பக்குவமாக வறுத்துக்கோங்க வறுக்கிறப்ப வந்து. இப்போ வாங்க நம்ம வறுத்துடலாம். வறுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம அப்படி சிம்மில் வச்சே இதை வறுக்கணும். கருகிறாமல் வறுத்துருங்க. நம்ம எல்லாமே சுத்தம் பண்ணது சூப்பரு, மிளகா, வத்தல், தனியா எல்லாமே நல்லது. மல்லி வந்து நல்லா மணம் வருது வருங்க. இந்த வறுத்தது போதும். இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். இப்படி நம்ம அள்ளி பிடிச்சோம்னா இப்படி சூடு, கை சூடு இருக்குது, நல்லா சூடாயிருச்சு. இந்த மாதிரி சூடு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம எடுத்துடலாம். இப்போ எடுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சு கொட்டிடலாம். இப்போ அடுத்த பேச்சு வர வறுத்துடலாம். நம்ம 1 கிலோ மல்லி, அதனால் அடுத்த பேச்சும் வறுத்துடலாம். அதே மாதிரி நல்லா பொண்ணு வெறுப்பு அப்படியே சும்மா அப்படியே கை பொடுக்கிற சூடுக்கு நம்ம வறுத்து கொட்டிடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஜும் வறுத்தாச்சு. இந்த மாதிரி அள்ளி பிடிச்சோம்னா கையில் சூடு பொறுத்தா போதும். அதோட ஒன்று அதுக்கு மேலே வறுக்கக்கூடாது. நல்லா வெயிலில் வந்து மேக்ஸிமம் நல்லா காய வச்சிடணும். வெயிலில் காய வைக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் 100 கிராமு. ஜீரகத்தை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருகு விடாமல் வருங்க. வறுக்கிற பக்குவம் சொல்லியிருக்கிறேன் நான். அழகாக வறுக்கணும். வறுக்கிறது அந்த கறியிடக்கூடாது, கருகாத அளவுக்கு நம்ம இப்போ ரெண்டு ரெண்டு பெரட்டு அப்படியே நம்ம சூடு பறக்க பெரட்டினாலே போதும். ரொம்ப கறியிடக்கூடாது, கருகாமல் பக்குவமாக வறுக்கணும் சீரகம்லாம். இப்போ சீரகம் வந்து நல்லா வாசம் வர அளவுக்கு எந்த பொருள் வறுத்தாலுமே வாசம் வருதா உடனே எடுத்துருங்க, அவ்வளவுதான். ஜீரகம் நல்லா வறுத்துடலாம். ஜீரகம் நல்லா வறுத்தாச்சு, நல்லா வாசம் வந்துருச்சு, எடுத்துடலாம். அப்படியே கொட்டிடலாம். முதல்ல துவரம்பருப்பு நம்ம போட்டுக்கலாம். துவரம்பருப்பு வந்து லேட்டாக வறுபடுறதுக்கு, கடலைப்பருப்பு வந்து சீக்கிரம் வறுத்துரும். அதனால் நம்ம துவரம்பருப்பு கொஞ்சம் வறுத்துடலாம் முதல்ல. அதுக்கப்புறம் இதுலேயே கடலைப்பருப்பையும் போட்டு விட்டுறலாம். துவரம்பருப்பு கொஞ்சம் வறுத்துட்டு அப்படியே கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஓரளவுக்கு துவரம்பருப்பு இந்த அளவுக்கு வறுத்துடணும். வறுத்துட்டு இப்போ நம்ம இதிலே கடலைப்பருப்பு சேர்த்து விட்டுறலாம்.
துவரம் பருப்பு 100 கிராம் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு வந்து நான் 150 கிராம் போட்டிருக்கேன். அந்த ஈக்குவலுக்கு இந்த மாதிரி போட்டோம்னா குழம்பு நல்லா திக்னஸ் கிடைக்கும், நல்லா சூப்பராக அந்த கெட்டி பதம் வரும். அதனால தான் நம்ம கடலைப்பருப்பு துவரம் பருப்பு சேர்க்குறோம். நல்லா சிம்மில் வச்சே வறுத்து விடுங்க, ஆனில் வச்சிடாதீங்க. நான் பாருங்கள் எப்படி சிம்மில் தான் வச்சு வறுக்கிறேன் பாருங்கள். சிம்மில் வச்சுதே வறுக்கணும், ஆனில் வச்சோம்னா நம்ம கருகிரும். அதனால சிம்மில் வச்சே வருங்க. இது வறுக்க ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் லேட் ஆகும். பருப்பு மட்டும் கலர், அந்த கலர் அப்படியே இருக்கணும், கருகிடக்கூடாது. கலர் அப்படியே இருக்கணும். நல்லா வறுத்து விடணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வறுத்தாச்சு. நல்லா இந்த மாதிரி கலர் மாறிடாமல் கருகாமல் நல்லா வறுத்துடணும். இப்போ எடுத்து போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுத்து போட்டுடலாம். சோம்பு வறுத்துடலாம். சோம்பு வந்து நான் ஒரு 60 கிராம் தான் போட்டிருக்கேன், 100 கிராம் போடலை. சோம்பு வந்து கம்மியாக போட்டிருக்கிறேன். நீங்கள் சோம்பு 60 கிராம் போட்டுக்கோங்க. ஜீரகம் வந்து கண்டிப்பாக 100 கிராம் போடணும். சோம்பு வந்து இந்த குழம்பு தூளுக்கு போட்டோம்னா நல்லா வாசமாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம மட்டன் சிக்கன் எல்லா குழம்புக்கு போடுறதுனால இந்த சோம்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஜீரண சக்தி வேறு, சோம்பு வேறு. அதனால் நீங்கள் சோம்பு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலர் மாறுறதுக்குள்ளே அப்படியே வறுத்துடணும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. சோம்பு நல்லா வறுத்தாச்சு. இந்த மாதிரி வறுத்துடணும். இப்போ சோம்பு எடுத்துடலாம். இது வந்து 100 கிராம் மிளகு பாருங்கள். நான் 100 கிராம் பாக்கெட் எடுத்திருக்கேன். இதே மாதிரி 100 கிராம் பாக்கெட்டே விற்க நம்ம இந்த மாதிரி 100 கிராம் மிளகு வாங்கிக்கிறணும். கண்டிப்பாக எல்லாமே 100 100 கிராம் தான் போடணும், கம்மி பண்ணிடக்கூடாது. நம்ம 1 கிலோ மசாலா அரைக்கிறதுனால 100 கிராம் மிளகு வந்து ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நல்லா சிம்மில் வச்சேவும் பக்குவமாக வறுக்கணும் மிளகு. மிளகு நல்லா வாசம் வந்துருச்சு. வாசம் வரவும் எடுத்துடணும். நம்ம வந்து கலர் பாருங்கள், முத போடுறப்ப கருப்பு கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள் கலர் மாறி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி மாறவுமே எடுத்துடணும். ரொம்ப ரொம்ப வறுக்கலாம் வேண்டாம். நம்ம அந்த சூடு பட்டால் போதும், நல்லா சூடானால் போதும். அந்த வாசம் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கணும், வெடிக்கணும், டப்பு டப்புன்னு வெடிச்ச பிறகுதான் கொட்டணும்னா நமக்கு அந்த அவசியமே கிடையாது. இந்த மாதிரி வறுத்தாலே போதும். அப்போ தான் மசாலா தூள் கலராகவும் இருக்கும், அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மிளகு கொட்டிடலாம். இப்போ வெந்தயம் போட்டலாம். வெந்தயம் 100 கிராமு. வெந்தயம் மட்டும் நல்லா வறுக்கணும் சூப்பராக. வெந்தயம் மட்டும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும் வெந்தயத்தை. அந்த ஜம்முன்னு ஒரு வாசம் வருவாருங்க வெந்தயம், அந்த வெந்தயம் வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். அப்போதான் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம குழம்புக்கு வந்து வெந்தயம் நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப சூட்டை குறைக்கும், நமக்கு சூடு பிடிக்காது, நல்லா குளிர்ச்சி வெந்தயம். அதனால் வெந்தயம் நான் குழம்புக்கு எப்பயுமே 100 கிராம் தான் சேர்ப்பேன். ஒவ்வொருத்தவங்க வந்து 25 கிராம் 75 கிராம் கம்மி பண்ணுவாங்க. வெந்தயம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம வறுத்ததுல அந்த கசப்பெல்லாம் போயிடும். நல்லா வறுக்கிற பக்குவத்தில் இருக்குது வெந்தயம். வெந்தயம் நல்லா வறுத்துக்கலாம். வெந்தயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் மட்டும் இந்த பக்குவத்துக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுத்தாச்சு வருங்க வெந்தயம். இப்போ வெந்தயத்தையும் போட்டுடலாம். நல்லா ஒரு வாசம் வெந்தயம் வந்து மணமே தனி.
இப்போ 100 கிராம் கடுகு வந்து 100 கிராம் சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும், சட சட சடன்னு வெடிச்சிடணும். கடுகு நல்லா வறுத்துருங்க, கருக விடாமல் வறுக்கணும். அந்த டப்பு டப்புன்னு வெடிச்சிருச்சா எடுத்துடணும் நம்ம கடுகை. நல்லா இளஞ்சூட்லேயே வறுத்து பாருங்கள். மசாலா ஜம்முன்னு குழம்பெல்லாம் உங்கள் வீட்டுக்காரெல்லாம் எல்லாருமே கேட்பாங்க, அக்கா சூப்பராக இருக்கா நீங்கள் குழம்பு அரைச்சது. பசங்க வீட்டுக்காரெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. குழம்பு நிறையா குழம்பு செஞ்சு விடு எனக்கு அப்படின்லாம் கேட்பாங்க கண்டிப்பாக. அதுலேயும் இந்த முட்டை குழம்பு, மட்டன் குழம்பு, சாம்பாரெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க கடுகு வறுத்துடலாம்.
நம்ம எல்லாத்தையும் ஒரே ஈக்குவலாக போட்டால் அந்த டேஸ்ட் வருமா?
ஆமாம் தங்க, எல்லாமே கரெக்டாக போடணும், ஒரே ஈக்குவலாத்தையும் போடணும். எப்படி மேலே ஒரு ஒரு கிலோ நம்ம போடுறோமா, அதனால நம்ம 100 கிலோ போடணும்.
ம்.
இப்போ நம்ம அரை கிலோ போட்டோம்னா இப்போ வந்து அரை கிலோ மல்லி, அரை கிலோ மிளகா, இதில் வந்து 50-50 கிராம் மெஷர் பண்ணிக்கிறோம். கால் கிலோன்னா கால் கிலோ மல்லி, கால் கிலோ மிளகா வத்தல், இதெல்லாம் வந்து 25 கிராம் மெஷர் பண்ணணும். நம்ம அந்த அளவுகள் தான். இப்போ 2 கிலோ போடுறோம்னா மல்லி 2 கிலோ, மிளகா வத்தல் 2 கிலோ, மற்றது எல்லாமே வந்து 200 200 கிராம் போடணும். சோம்பு மட்டும் 100 கிராம் போடணும் 2 கிலோவுக்கு வந்து. நம்ம இந்த மாதிரி மெஷர் பண்ணாதான் இப்போ குழம்பு இருக்கும். நம்ம வீட்டு குழம்புலாம் எப்படிப்பா இருக்குது?
அப்படியே அடிச்சு நவுத்துது.
அடிச்சு நொறுக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வறுத்து வெடிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்லா வெடிச்சிருச்சு. வெடிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடணும். வந்து அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா இந்த ஸ்பைசஸ் மட்டும்தான். ஏன்னா இவ்வளோ மசாலாவுக்கு வந்து நம்ம இவ்வளோ தான் சேர்க்கணும். இந்த குழம்பு தூளுக்கு வந்து நம்ம எவ்வளோ வறுத்துருக்கோம் பாருங்கள். மிச்ச மல்லியை வந்து நான் அங்கே கொட்டி வச்சுருக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து இந்த அளவுக்கு கரம் மசாலா, இது வந்து கரம் மசாலா வந்து நம்ம கொஞ்சமாக இதை வறுத்து போடணும். இது ஸ்பைசஸ் மட்டும். இது கசகசா, இது ரெண்டே ரெண்டு பூ, அன்னாச்சி பூவு, இந்த மராட்டி இது அன்னாச்சி பூ, இது வந்து என்ன பூவு?
மராட்டி முக்கு.
இது இல்லை மராட்டி முக்கு, பட்டை, இந்த பூ மட்டும் நம்ம 2 ஏலக்காய், இது மட்டும் நம்ம வறுத்துக்கலாம். அது பேர் தெரியல, ஞாபகம் வந்தால் சொல்லிடலாம். இப்போ லைட்டாக மட்டும் வறுத்துக்கோங்க. இது சாதி பத்திரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூ பேர் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இப்போ நல்லா இந்த மாதிரி வெடி வந்துடணும். இவ்வளோதான் போடணும். குழம்பு தூளுக்கு வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது, ஏன்னா நல்லா வாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழம்பு தூளில் வந்து இந்த ஸ்பைசஸ் போட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள், எல்லா குழம்புமே அருமையாக இருக்கும். இப்போ பொரியலுக்கெல்லாம் பாருங்கள், கொஞ்சமாக நம்ம கேரட் பீன்ஸு, முட்டைக்கோஸு, இந்த அவரைக்காய் பொரியெல்லாம் பண்ணுறப்ப இந்த குழம்பு தூள் கொஞ்சமாக போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் போட்டுடலாம். வந்து நம்ம மிளகா வறுக்க போகிறோம். கருவேப்பிலை வறுத்துட்டு நம்ம மிளகா வறுத்துக்கலாம். இல்லாட்டி கருவேப்பிலை நம்ம அலசி நல்லா காய வச்சு வச்சுருக்குது. கருவேப்பிலை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இந்த அளவுக்கு போடணும். இவ்வளோ கருவேப்பிலை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை பசங்க வந்து முடி வளரும். பசங்களுக்கு வந்து குழம்புல ஓட்டோம்னா கருவேப்பிலை எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி நம்ம மசாலாவிலே கருவேப்பிலை போட்டு அரைச்சி பாருங்கள். அந்த மசாலாவுடைய மனமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை மசாலா வறுக்கிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முதலே நல்லா நிழல்லே காய வச்சு பசையன்னு எடுத்து வச்சு நம்ம மசாலா அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம பச்சையாக போட்டு இப்போ நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். அதனால் வந்து பக்குவமாக வறுக்கணும், கருகிடாமல் வருங்க கருவேப்பிலையை. கருவேப்பிலை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வறுத்தாச்சு மொறு மொருண்டு. இப்படி பக்குவமாக வறுத்துடணும். இது வெயிலில் காயிறப்ப நமக்கு நல்லா காஞ்சிரும். இப்போ அந்த இதில் கொட்டி வச்ச மல்லி மீதி இதுலையும் கொட்டி வச்சுருக்கேன். இதில் நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா சூடாக இருக்குது. நல்லா கொஞ்சம் ஆர்வம் பாருங்க, மொறு மொறுன்னு ஆயிரும். இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பெருங்காய பச்சரிசி கொஞ்சமாக, புழுங்கல் அரிசி, நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசி கொஞ்சமாக, நான் ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன். இந்த கைப்பிடி அளவு தான் போட்டிருக்கேன், அவ்வளோதான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. கொஞ்சமாக நம்ம அரிசி வறுத்து போட்டுக்கலாம். நம்ம சாப்பாட்டு அரிசி, வீட்டு சாப்பாட்டு அரிசி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு அரிசி வறுத்துடணும். நல்லா மொறு மொறுன்னு அரிசி வந்து பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வரைக்கும் அந்த அரிசி மணமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பெருங்காயம், இந்த பெருங்காயத்தை நம்ம வறுத்துடலாம். எல்ஜி பெருங்காயம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து போட்டுடலாம். ஏன்னா நம்ம மசாலா வறுக்கிறப்ப ரொம்ப பொடிக்க முடியாது. இப்போயே பிச்சு பிச்சு போட்டு நம்ம வறுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். பிச்சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பிச்சு பிச்சு போட்டாச்சு பாருங்க. நல்லா வறுத்துடணும் பெருங்காயத்தை வந்து. பெருங்காயத்தை நல்லா வறுத்தாச்சு நல்லா மொறு மொறுன்னு அரைப்படும். ஏன்னா இந்த மாதிரி பிச்சு போடுங்க. அப்படி கெட்டியாக போட்டிங்கன்னா அந்த கொல கொழப்பு அப்படியே இருக்கும், நம்ம மசாலாவில் ஒட்டிக்கிறோம். அதனால் பாருங்கள், இந்த மாதிரி இன்னும் வறுக்கணும். லைட்டாக அந்த சூடுலேயே வறுத்துடலாம்.
ஒரு கிலோ மசாலாக்கு இது எத்தனை கிராம் வரும்?
ஒரு கிராமுக்கு வந்து ஒரு 50 கிராம் போடலாம் தங்க. 50 கிராம் போடலாம்.
ஒரு கிலோ மசாலுக்கு.
ஆமாம், பெருங்காயம் நம்ம போடுறது ரொம்ப நல்லது. 50 கிராம் போடலாம். ஒரு 100 கிராம் கூட பெருங்காயம் போடலாம். ரொம்ப அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்.
நான் இதை வந்து ரெண்டுக்குமே வாங்கிட்டு வந்துருக்கிறதுனால இதுக்கு பாதி அதுக்கு பாதி, நான் 100 கிராம் வந்து ரெண்டு பாதி பாதியாக பிரித்து போட்டிருக்கிறேன்.
ம்.
இப்போ நல்லா வறுத்துடலாம். பெருங்காயம் வந்து ஒரு நல்ல வாசம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பெருங்காயம் வறுத்தாச்சு பாருங்க. 50 கிராம் பெருங்காயம் போட்டிருக்கேன் நான், நல்லா பிச்சு பிச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாமே வறுத்தாச்சு. இந்த விரலி மஞ்சள், இந்த மஞ்சள் வந்து நம்ம 50 கிராமு, இதுக்கு வந்து இந்த மசாலாவுக்கு வந்து 50 கிராம் போதும். நம்ம வந்து லைட்டாக ஒரு சூடு மட்டும், ஒரு அந்த வடை சட்டிலே ஒரு சூடு, அது லைட்டாக அப்படி அவ்வளோதான். ரொம்ப வறுக்க மாட்டேன் நான். இது அப்படி அவ்வளோதான். இதையும் போட்டுடலாம். இப்போ எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. அடுத்து நம்ம வறுக்க போகிறது வந்து வத்தல் தான் வறுக்க போகிறோம். இப்போ நம்ம வத்தல் வறுத்துடலாம். நம்ம எல்லாமே வறுத்தாச்சு பாருங்கள். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ வத்தலை வறுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகா வறுக்க போகிறோம். இந்த மிளகா வறுக்கிறப்ப நம்ம கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஊற்றி, விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றணும். ஏன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு 6 மாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம மிளகாய் வறுத்து வைக்கிறோம். அதனால் கொஞ்சமாக லைட்டாக விளக்கெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு அந்த நெடியும் வராது, அது மாதிரி வந்து மசாலா வந்து கெட்டு போகாது. ஒருத்தவங்களுக்கு வண்டு உளுந்துரும், புழு உளுந்துருச்சுக்கா வண்டு உளுந்துருச்சு, மசாலா வந்து எங்களுக்கு ஒரு வருஷம் வைக்க முடியல, அது எப்படிக்கான்னு கேட்டிருக்கீங்க. விளக்கெண்ணெய் தான் மெயின் காரணமே, விளக்கெண்ணெய். அந்த விளக்கெண்ணெய் வந்து நம்ம வறுக்கிறப்ப கொஞ்சமாக லைட்டாக விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு உப்பு போடணும். உப்பு போட்டு வறுத்தோம்னா நல்லா இருக்கும். இப்போ அப்படி தான் நான் வறுக்க போகிறேன், வாங்க பார்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக லைட்டாக ஊற்றுவேன், ரொம்ப ஊற்ற மாட்டேன், லைட்டாக மட்டும் ஊற்றுங்க. அந்தந்த இதுக்கு மட்டும் போதும். இந்த அளவுக்கு போட்டுட்டு இப்போ உப்பு போட்டுறணும். இப்போ உப்பு போட்டுட்டு நம்ம மிளகாய் போட்டுடலாம். மிளகாய் போட்டு வறுத்துடலாம். நல்லா மணமாக இருக்கும் மிளகாய் வறுக்கிறப்ப. ரொம்ப எண்ணெய் விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மிளகாய் வறுக்கிறப்ப கொஞ்சமாக போட்டுறணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிளகாய் வறுத்து கொட்டிக்கலாம். ரொம்ப நெடி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ் மிளகா வறுக்கும் போது. அதை நான் நம்ம வீடியோவில் காட்டலை. மிளகா எல்லாமே வறுத்தாச்சு. சிமினி போட்டு விட்டுட்டேன். சிமினி போட்டதுக்கப்புறம் தான் அந்த புகைச்சலே இல்லை. ரொம்ப உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்தாலுமே ரொம்ப புகைச்சல் ஆகுது. இப்போ அவ்வளோதான், எல்லாமே நம்ம வறுத்தாச்சு. ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நம்ம வறுத்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வறுத்தாச்சு. மிளகா வறுக்கணும்னா எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? கண்டிப்பாக நம்ம வறுத்த மாதிரி நீங்கள் வறுத்து பாருங்கள். மசாலா வேணும்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லி உங்கள் செல்ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க, அட்ரஸுமே சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் மசாலா உங்களுக்கு அனுப்புகிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொன்னால் அதே மாதிரி நான் செய்கிற மெத்தட் ரொம்ப புகைச்சல் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் பேச முடியல. நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். மசாலா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ எல்லாமே நான் வறுத்து வச்சுட்டு பாருங்கள். கொஞ்சமாக அதில் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அழகாக இருக்கட்டும், அழகாக இருக்குது பார்க்கவே. இப்போ நம்ம எல்லாமே வறுத்தாச்சு. இது அப்படியே போய் நல்லா வெயில் அடிக்குது மொட்டை மாடியில். நம்ம கடை ஒரு நாள் ஃபுல்லாக காயணும். ஏற்கனவே மிளகா மல்லியில் 2 நாள் காய வச்சு தள்ளி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வெயிலில் மொட்டை மாடியில் இன்றைக்கி காலையிலேயே வறுத்தாச்சு. போய் சாயந்தரம் வரைக்கும் காயட்டும். காஞ்சதும் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வாங்க மேலே போயிடலாம். மேலே போய் காய போட்டு வந்துடலாம். வந்து மொட்டை மாடி கொண்டு வந்தாச்சு. வெயில் பாருங்கள், சூப்பரான வெயில். இந்த மாதிரி வெயிலில் மட்டும்தான் நம்ம மசாலா அரைச்சி காய வைக்கணும். இப்போ வாங்க காய வச்சிடலாம்.
விளக்கெண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு வறுத்ததுனால அப்படியே குடிச்சிருச்சு. சூப்பராக இருக்கும். மசாலா டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வத்தலையும் காய வச்சிடலாம். இந்த பக்கம் மல்லி தனியாக, இப்படி மல்லி தனியாக, வரமிளகா தனியாக காய வச்சிடணும். நல்லா காயட்டும், மொறு மொறு மொறுன்னு காஞ்சிடணும். இந்த அடிக்கிற வெயிலுக்கு சும்மா சூப்பராக காஞ்சிரும். மிளகா ஏற்கனவே 2 நாள் காய வச்சுட்டு அதனால இவ்வளோ இது அது மாதிரி வறுக்க வர செஞ்சாச்சு. நல்லா காயட்டும். காஞ்சதும் சாயந்தரம் மிஷினில் கொடுத்து அரைச்சிடலாம். இந்த பக்கம் மல்லி நல்லா காய வச்சிடலாம். இந்த மாதிரி கட்டில் போட்டு காய வச்சிட்டோம்னா சூப்பராக காஞ்சிரும். நல்லா நம்ம ஒரு வருஷத்துக்கு எனக்கு இந்த மசாலா வந்து கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு வச்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், கெட்டே போகாது. நல்லா விளக்கெண்ணெய் ஊற்றி அதே மாதிரி வந்து ஆற வச்சு அதுலேயுமே அந்த நம்ம போடுற டப்பாயில் லைட்டாக விளக்கெண்ணெய் வச்சு அமுத்தி வச்சிட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும். மசாலா எடுக்கிறப்ப வந்து தலைக்கு தண்ணி ஊற்றிருக்கக்கூடாது. சுத்தமாக இருந்தால் தான் அந்த மசாலா போய் தொடணும். இல்லாட்டி வண்டு அந்த மாதிரி புழுவெல்லாம் வச்சிடும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. மசாலா வந்து அமாவாசை அன்னைக்கு எடுத்து வெயிலில் காய வச்சு, அதாவது ஓப்பன் பண்ணாமல் தூக்காளியோடு வச்சுட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் அமாவாசை அன்னைக்கு எடுத்து வச்சிட்டோம்னாலும் மசாலா கெட்டு போ. அந்த மாதிரி நான் எப்பயுமே பண்ணுவேன். ஒரு வருஷத்துக்கு நான் மசாலா இப்போ அரைக்கிறதே நான் அடுத்த வருஷத்துக்கு எனக்கு இந்த மசாலா ஒரு வருஷத்துக்கு இந்த மசாலா வச்சுருப்பேன். அப்புறம் நம்ம நிறைய குழம்புக்கு செஞ்சால் தான் சீக்கிரம் ஒரு 6 7 மாதம் 8 மாதத்தில் முடிஞ்சிடும். அதனால் எனக்கு இந்த மசாலா தாட்டும். இப்போ நல்லா காயட்டும். காஞ்சது நம்ம நான் சாயந்தரமாக இதை எடுத்து நல்லா மொறு மொறுன்னு எடுத்து போய் மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம்.
ஜாட தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் நல்லா காஞ்சிருச்சு பாருங்க, மொறு மொருண்டு இந்த மாதிரி காஞ்சிடணும். இப்போ போய் நம்ம மிஷினில் அரைச்சிட்டு பார்க்கலாம். மிளகா வத்தலாம் இங்கே எடுத்து வச்சிட்டேன் பையில். அதனால் மீதி மிளகா மட்டும் இதில் போட்டிருக்கேன். எல்லாம் இப்போ அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் தூள் குழம்பு தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம குழம்பு மிளகாய் தூள் சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இங்கே வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொடுத்த மெஷர்மெண்ட் அளவு எல்லாமே கரெக்டாக அந்த அரைக்கிற இடத்துல சூப்பராக வாசமாக இருக்கும். உங்கள் மசாலா எங்கே எந்த ஊருக்காரங்கன்னு கேட்டிருந்தாங்களா எங்களை, அவ்வளோ மணமாக இருக்குது, சூப்பராக அரைச்சிருக்கீங்களே அப்படின்னு. இப்போ சூப்பராக நமக்கு குழம்பு தூள், சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாமே வச்சுக்கலாம் அந்த குழம்பு தூளில் வந்து. இதேமாதிரி நான் சொன்ன அளவுகளோட மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழம்பு மிளகாய் தூள் வேணும்னாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணும், எந்த அளவுகள்னு அட்ரஸ் கொடுங்க. உங்களுடைய சப்போர்ட்டு மீண்டும் மீண்டும் எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே சொல்கிறேன், குழம்பு மிளகாய் தூள் மனமே ஜம்முன்னு இருக்கு. எனக்கே நாக்கில் எச்சி ஊறுது, அப்படி சூப்பராக இருக்குது. இதில் நம்ம ஒரு வருஷத்துக்கு ஆகுறது மாதிரி கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி லைட்டாக கொஞ்சம் சால்ட் உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சு அமுத்தி வச்சிடணும். அமாவாசை அப்போ நம்ம வெளியே கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் எடுத்து வச்சிடணும். ஏன்னா திறந்து வைக்கக்கூடாது, மூடியவும் வெயிலில் கொஞ்சம் நேரம் வச்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு ஒரு வருஷம் வந்து வண்டு பூச்சி எதுவுமே பிடிக்காது. அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி மசாலா வைங்க. விளக்கெண்ணெய் ஊற்றி வச்சா மட்டும்தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு மசாலா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம குழம்பு தூள் மசாலா பார்த்தாச்சு, சாம்பார் தூள் நல்லா ஜம்முன்னு ஒரு வாசத்தோட. இந்த மசாலா வேணும்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸில் உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுங்க. நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். நான் சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணலாம், மசாலா வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. உங்களுடைய சப்போர்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு வேணும். மீண்டும் மீண்டும் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.